ஹாய் காய்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஒரு ரெண்டு நாளாக வீடியோ வேறு போடல, சாரி, நான் கொஞ்சம் பிஸியாக இருந்தேன், அதனால தான் வீடியோ போடல. இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மட்டன் பிரியாணி ஈஸியான மெத்தடில் செய்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ. பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். வெங்காயம், தக்காளி, அரிசி, தயிர், நெய் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட திங்ஸ் வாங்கியாச்சு. பிரியாணி ஆக்கணுன்னா கொஞ்சம் நஞ்சமாக திங்ஸு தேவைப்படுது. சரி, அப்போ தானே கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வாங்கி கொண்டு வந்து வச்சுட்டேன். வச்சுட்டு வெங்காயம், தக்காளி, புதினா எல்லாமே கட் பண்ணியாச்சு. அடுப்பில் பார்த்தீங்கன்னாக்க கறியை வேக விட்டுருக்கேன். ஒரு 5லேருந்து 6 விசில் வேக விட்டுட்டு கடாயில் இப்போ வந்து நான் குக்கரில் தான் வைக்க போகிறேன். குக்கரில் பார்த்திங்கன்னா எண்ணெயை விட்டுருக்கேன். எண்ணெயை விட்டு அதுக்கப்புறம் நெய் ஒரு 2 ஸ்பூன் நெய் போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் நல்லா எண்ணெய் கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மூணுமே தேவையான அளவு. இதில் ஒரு 4, அதில் ஒரு 4, இதில் ஒரு 2 மட்டும் போடுவேன். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை பார்த்தா நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா காஞ்சது. காஞ்சதுக்கப்புறம் அதுக்கு தேவையான அந்த இலை சேர்த்துக்கிட்டேன். அந்த பிரியாணி இலையை சேர்த்துக்கிட்டேன். பிரியாணி இலையை சேர்த்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் பச்சை மிளகா கொஞ்சோண்டு போட்டுக்கிட்டேன். ஏன்னா அதுக்கு முன்னாடியே போட்டால் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா மட்டும் சேர்த்துக்கிட்டேன். காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு. வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயமும் அதில் நான் சேர்த்து நல்லா மெரூன் கலரில் நல்லா ப்ரௌனிஸியாக நம்ம வந்ததுக்கப்புறம் அது வரையில் நம்ம கொஞ்சம் தாளிச்சிக்கிட்டே இருக்கணும். ஆனால் ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. கொஞ்சோண்டு தக்காளி அதில் போடலான்னு சொல்லி தக்காளி போட்டுக்கிட்டேன். கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டேன். இது வதங்குறதுக்காக கொஞ்சோண்டு உப்பள்ளி அதில் போட்டேன். உப்பு போட்டால் தான் கொஞ்சம் வதங்கும், இல்லாட்டி கொஞ்சம் வதங்கிறது கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால் உப்பு கொஞ்சோண்டு சேர்த்துக்கிட்டேன் வதங்குறதுக்கு. ஃபுல்லாக வதங்குறதுக்காக அந்த பச்சை வாசனை போகணும் இல்லையா, பிரியாணினா அந்த பச்சை வாசனை போனால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது போனோடனே தக்காளி அடுத்தது தக்காளி சேர்த்துக்கிட்டேன். தக்காளி நான் பிரியாணிக்கு வெங்காயத்தோட தக்காளி கொஞ்சம் கூட போட்டால் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வெங்காயம் கம்மியாக போட்டிருக்கேன், தக்காளி கொஞ்சம் கூட போட்டிருக்கேன். நல்லா வதங்கினதுக்கப்புறம் சரி அதில் என்ன பண்ணேன், கொஞ்சோண்டு கொத்தமல்லி, புதினா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் அதில் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிட்டு ஃபுல்லாக ஒரு வதக்கு வதக்கியாச்சு. வதக்கி கொஞ்சம் உப்பு பற்றாமல் இருந்தது, அதனால் கொஞ்சம் லைட்டாக இன்னும் கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கிட்டேன். உப்பு போட்டால் தான் கொஞ்சம் வதங்கும், இல்லாட்டி அப்படியே பச்சை பச்சையாக இருக்கும். வதங்கிருச்சு ஓரளவு ஃபுல்லாக வதங்கி அதில் நம்மளுக்கு தேவையானதை நம்ம போட்டுக்கலாம். அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா தயிர் ஊற்றிக்கிட்டேன். தயிர் கொஞ்சோண்டு ஊற்றினேன். அப்போ தான் கொஞ்சம் கெடாமல், கொஞ்சம் கூட போட்டிங்கனாக்கா சாப்பாடு கெடாமல் இருக்கும். தயிர், மிளகாத்தூள், கொஞ்சம் மல்லித்தூள் போட்டுக்கிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பிரியாணி மசாலா போட்டிருந்தேன், அதில் சேர்த்துக்கிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் வீட்டிலேயே நான் அரைச்சி வச்சுக்குவேன் எப்பொழுதுமே பிரியாணிக்கு. அதை சேர்த்தா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பாடு கொஞ்சம் நல்லா கலராக இருக்கும். அதனால் நான் எப்பொழுதுமே என்ன பண்ணுவேன், இந்த மசாலா போடுறது இல்லாமல் நான் அதையும் சேர்த்துக்குவேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் வந்து நான் அரைச்சி எப்பொழுதுமே வீட்டில் எப்பொழுதுமே ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். அதையும் கொஞ்சம் நான் சேர்த்துக்கிட்டேன். அப்போ தான் கொஞ்சம் கலர் கொடுக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும் சாப்பாடு.
ஃபுல்லாக ஒரு தாளித்து ஃபுல்லாக இதாகி இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு எல்லாமே கிண்டியாச்சு. கிண்டி நான் கறியை வேக வச்சுருக்கேன் இல்லையா, அந்த தண்ணியை எடுத்து இதில் நான் இப்போ ஊற்றிருக்கேன். இப்போ நான் 3 டம்ளர் அரிசி ஊற்றிருக்கேன், 6 டம்ளர் தண்ணி. ஏன்னா நான் குக்கரில் தானே நம்ம வைக்கிறோம், அதனால் 6 டம்ளர் தண்ணி நான் ஊற்றலான்னு சொல்லிட்டு 6 டம்ளர் தண்ணி இதில் வருமானு கேட்காதீங்க. இது எந்த அளவுக்கு இந்த தண்ணி வருதோ அதை மீதி நம்ம பச்சை தண்ணி இருக்குல்ல அதையும் நம்ம கலந்துக்கலாம். பச்சை தண்ணியையும் அதில் கலந்துக்கிட்டால் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ 3 டம்ளர் அரிசிக்கு 6 டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன் நான். இதில் நல்லா ஒரு கொதி கொதிச்சோடனே நம்ம உப்பெல்லாம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கலாம். எல்லாம் கரெக்டாக இருந்ததுனாக்கா அரிசியை தூக்கி அதில் கொட்டிடுவோம். நான் வந்து ஊற வைக்கல அரிசியை. இது வந்து நான் அரிசி துளசி பச்சை அரிசி தான் போட்டிருக்கேன். இது ஊற வச்சா நல்லா இருக்காது. அதனால் ஒரு 2 வாட்டி 3 வாட்டி நான் கழுவிக்கிட்டேன். அரிசியை கழுவிட்டு நான் இந்த இது கொதிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணேன், இந்த அரிசி தூக்கி நான் அதில் கொட்டிட்டேன். கொட்டிட்டு ஃபுல்லாக ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு அதில் கொஞ்சம் நெய் விட்டேன் நான். நெய் விட்டதுக்கப்புறம் சரி மூடி வச்சுருவோன்னு சொல்லிட்டு அதை மூடி வச்சுட்டு ஃபுல்லாக கிண்டி விட்டு கொஞ்சம் அதில் நம்ம உப்பு பார்த்துக்கலாம், வேணுமா நம்மளுக்கு எந்த அளவுக்கு நம்ம சாப்பிடுவோன்றது உங்களுக்கு தெரியும்ல. பார்த்துட்டு அதை குக்கரை மூடி விசிலை மாட்டியாச்சு. மாட்டி கரெக்டாக ஒரு 2 விசில் வந்தது. வந்த உடனே சாப்பாடை ஓப்பன் பண்ணி பார்த்தேன், நல்லா டேஸ்ட்டாக நல்லா மணமாக இருந்தது. ஈஸியான மெத்தடில் மட்டன் பிரியாணி இது நல்லா இருந்தது. நல்லா பூ மாதிரி இருந்தது. நான் துளசி பச்சை அரிசி தான் போட்டது. நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்தது சாப்பாடு. நான் தால்ச்சா செய்யலை, மட்டன் பிரியாணி வெங்காய சட்னி மட்டும்தான் செஞ்சேன். சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக்.